அன்பார்ந்த தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். வருகிற பிப்ரவரி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய இரண்டு நாள்களிலும் வியட்நாமில் உலகத் தமிழர் மாநாடு ஒருங்கிணைக்கப்படுகிறது. பன்னாட்டு தமிழர் நடுவம் மற்றும் வியட்நாம் தமிழ்ச்சங்கம் இணைந்து இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கிறது. உலகளாவிய அளவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து தமிழ் பெருங்குடி மக்கள், ஆன்றோர் சான்றோர் பலரும் பங்கேற்று சிறப்பிக்க உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கம்போடியாவில் உள்ள சியாம்ரீப் நகரில் முதலாவது உலகத் தமிழர் மாநாடு நடைபெற்றது. அதனையொட்டி இரண்டாவது உலகத் தமிழர் மாநாடு நமது பண்பாட்டோடும் நீண்ட நெடிய வரலாற்றோடும் நெருங்கிய தொடர்புகளை கொண்ட தேசம் வியட்நாம். அந்த வியட்நாமின் தலைநகரில் டனாங் நகரில் நடைபெற உள்ளது. இந்த மாநாடு வெற்றிகரமாக அமைய வேண்டும், சீரும் சிறப்புடனும் நடந்தேற வேண்டும். இம்மாநாட்டில் பங்கேற்கிற வாய்ப்பை எனக்கு மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள் வழங்கியுள்ளனர். நானும் அதிலே பங்கேற்று உரையாற்ற இருக்கிறேன். இரண்டு நாள் மாநாடுகள் முடிந்த பின்னர் இருபத்தி மூன்றாம் நாள் அங்குள்ள ஏற்கனவே நாடாண்ட நமது மாமன்னர்கள் வியட்நாமில் கட்டியுள்ள கோயில்கள், அருங்காட்சியகம், பண்டைய நகரங்கள், ஆதிச்சநல்லூரை போல அங்கே அமைக்கப்பட்டுள்ள முதுமக்கள் தாழி காட்சிக்கூடம் ஆகியவற்றையும் சுற்றி பார்க்கிற நிகழ்வுகள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த மகத்தான மாநாட்டில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வில் தமிழ் உணர்வுள்ள, தமிழர் பற்றுள்ள, தமிழ் தேசிய ஈடுபாடுள்ள யாவரும் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும். இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநாடு வெற்றிகரமாக நடந்தேற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநாட்டில் சந்திப்போம். நன்றி.